அவளை முட்டிட்டு தான் தூங்குவியோ?
அப்படியே படுத்தா வருந்தா அவ்வளோதான்.
இப்பா ஒன்றும் சொல்லல.
எல்லாரும் அப்படி அப்படியே படுங்க, தூங்குவீங்க.
ஐயா நீயும் படுத்துக்கோ.
ம், இதோ படுக்கிறேன்டா. லைட் ஆஃப் பண்ண தானே?
ஏன் ஐயா?
அப்புறம் நடு ராத்திரி எழுந்தானா பயந்துருவாடா.
ஆ சரி ஐயா.
என்ன நமக்கு தூக்கமே வரல, தெரியாம வேற கண்ணை மூடிட்டோமே. ஒரு பக்கத்துல தானே இருக்காரு, அப்படியே ஏன் தூக்கம் வரல? ஒருவேளை ஒரு கை போடாததுனால நமக்கு தூக்கம் வரலையோ?
நீ சுத்தமாக தூக்கம் வரல, நீ மட்டும் தூங்கிட்ட. தூங்கினா இல்லையா கூட உனக்கு கவலை இல்லை, அப்படிதானே? இல்லாம தூக்கம் வர மாட்டேங்குது. உனக்கு கட்டி பிடிச்சதுன்னு எனக்கு தூக்கம் வரும். பாரு உன்னை.
கண்ணை திறந்து பார்ப்போமா? பயப்புல நம்ப முடியாதே. ஐயோ பயப்புல தூங்கலையா?
ஏய் இருந்து ஒரு வேலை எவ்வளோ நேரம் முடிச்சிட்டு இருக்குது, பார்க்கலாம்.
எங்க போகணும்?
எப்போ போகணுமா? நம்ம ரூமுக்கு வா போகலாம்.
விளையாடாதீங்க. இல்லைங்க தூங்குறாங்க.
தூக்கம் வரல, நீ வேணும் வா, நம்ம கண்டிப்பாக தூங்க தான் தூக்கம் வரும், வா.
அதெல்லாம் முடியாது. எனக்கு தான் தூக்கம் வரல. ஆனா அதை சொன்னா பயப்புல அவ்வளவுதான். அதனால சொல்லவே கூடாது.
Please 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 please.
அம்மே விளையாடாதீங்க அம்மே.
விளையாடாத, நான் எதுவும் கேட்கல, வா தூங்க போகலாம், அவ்வளோதான். எழுந்துக்கிறியா இல்லையா?
சரி வரேன்.
அவனும் எழுந்துக்கிட்டான், அவனை தூக்கி போறான்.
ஏங்க இந்த பில்டிங் யாராவது பார்த்தா?
எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. வரல நீ?
எங்க இந்த மாதிரி ரிவெஞ்ச் எல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப தப்பு.
நான் அப்படிதான் பண்ணுவேன். அப்போ நீ அது என் கூட இருந்திருக்கணும்.
நானே வரேன்.
முடியாது, எனக்கு கத்த வைக்காத.
சரிப்பா போதும். இவ்வளோ காண்டா இருக்கீங்க, இப்படியா தூக்கிட்டு வந்து போடுவீங்க?
அப்படிதான் போடுவேன். என்ன
பாசமே இல்லை முரட்டு பையனுக்கு.
சும்மா பாஸ் வைக்க பாஸ் இல்லை சொன்னு வைக்க, அவ்வளோதான் உன்னை பார்த்துக்கோ. என்ன?
சரி வாங்க வந்து படுங்க, தூக்கம் வருது நீங்கல்ல.
ஆமாம் ஆமாம், ரொம்ப அக்கறை தான். எவ்வளோ இருக்கானும்.
என்னங்க பிரச்சனை? வாங்க வந்து படுங்க வாங்க.
ஏன்டி ஒரு தாத்தான்னு சொன்னது இப்படி அடி பழி வாங்குவ?
ஆமா அப்படிதான் வாங்குவேன்.
என் கூடவே தான் இருக்கு, ஆனால் எனக்கானவளா இல்லவே இல்லைல்ல.
அப்படிதான் பண்ணுவேன். இப்ப என்ன? சரி தூங்குங்க.
பாரு, நாளைக்கு இப்படி பண்ணாத, நான் உங்களை தான் சொல்லிட்டேன்.
தாத்தா தானே பிடிக்கும், நீங்க தாத்தா கூட இருங்க, நான் உங்களை தடுக்கவே இல்லையே.
அதை நான் அது சும்மா சொன்னேன், உனக்கும் தெரியும். நீ இங்க வேற வேலை பண்றதுக்கு பாக்குற, அதெல்லாம் முடியாது. நான் எடுத்த முடியல வந்து எந்த மாற்றமும் எனக்கு இல்லை. நீங்க எப்படி கோவப்பட்டு தள்ளி இருக்கலாம்னு நினைக்காதீங்க மேடம். நீங்க தள்ளி இருந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி எது இருந்தாலும் காலைல பேசிக்கலாம், தூங்குங்க.
என்ன டாபிக் எப்படி ஸ்கிப் பண்றதுன்னு தான் என் பொண்டாட்டிக்கு தெரியுமே. அன்னைக்கு எல்லாரையும் ஜோடியா விட்டு என்ன மட்டும் கைவிட பார்த்த பத்தியா நீ? திமிரு தானே உனக்கு?
ஏ நான் யாரையும் எல்லாம் ஜோடியா விடல.
இல்லை
ஆமா எனக்கு வேற வேலை இல்லை.
என்ன நீ இப்படி ஒன்னா போனாங்க?
நான் இருக்கும்போது எல்லா கேர்ள்ஸுமே ஒன்னா ஒரே ரூம்ல தான் இருந்தாங்க. அப்பதான் நான் போனேன். அவங்க தனித்தனியா போனதுலாம் எனக்கு தெரியாது.
ஓ, அப்போ நீ கேர்ள்ஸ் கிட்ட சொல்லிட்டு தான் போனேன்.
ஆ ஆமா எல்லாரையும் போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போனேன். அப்படியே முடிஞ்சா தாத்தா கூட தான் தூங்கலாம்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
அப்போ நீ வரமாட்டேன்ன உடனே எல்லாம் பேர் பேரா போயிட்டாங்க போல.
எல்லாம் பேர் பேரா?
உங்கள் அண்ணா அண்ணி பிரவீன் பிரகதி அவங்களாம் பேர் பேராக போயிட்டாங்க. பாவம் துர்காவும் லாவண்யாவும் உங்கள் அண்ணன் கூட கிடக்குறாங்க.
ஓ, அப்போ அவளுங்களும் தனியாக படுக்கல?
இல்லை, வாக்கிங் அப்படியே எங்கேயோ போயிருக்காங்க, பக்கத்துல தான் இருக்காங்க.
சரி சரி.
ஆனால் உன்னை பார்க்க வந்தேனே, அப்போ அவங்க இல்லை, ஃபோன் பண்ணால் சும்மா நடந்து போயிட்டு இருக்கோம் கதை பேசிக்கிட்டு அப்படி சொல்லிச்சுங்க.
அப்போ நம்ம அம்மா எங்க அமிச்சிட்டு நான் போய் எங்களுக்கு கூட தூங்கவா?
ஒன்றும் பார்த்துக்கோ. வேணும்னு வெறுப்பேற்றல, நீ இல்லாமல் நான் தூங்கிக்க மாட்டேன்னு தெரிஞ்சு வேணும்னே காய் போடல.
என்ன சும்மா காய போடுற காய போடுற.
நீ இல்லாமல் நான் ஒரு விஷயம் செய்ய மாட்டேன்னா செய்ய மாட்டேன் தானே, அப்புறம் என்ன?
சரி, எந்த விஷயமும் செய்ய வேணாம், படுங்க.
நாளைக்கு ஸ்கை ஓகேவா?
சன்ரைஸ் சன்செட் அந்த மாதிரிலாம்
அது நாளன்னைக்கு பார்த்துக்கலாம்.
இப்போ நாளைக்கு வெறும் இதுதானா?
இல்லை, கோவிலுக்கு போயிட்டு வர வழியில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு அங்கே தானே பீக் பாயிண்ட்டு, அதை பார்த்துட்டு அப்படியே இறங்கி ஸ்கை பார்க் போயிட்டோம். ஓகேவா? ஃபுல்லாக அங்கே தான்.
இல்லை, ஸ்கை பார்க்கில் ஒரு ஈவினிங் வரைக்கும் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ இன்னும் கொஞ்சம் லேட்டாக போகலாம்ல.
இப்போ என்ன பண்ணலான்னு சொல்கிறேன்?
நம்ம ஏன் ஃபால்ஸ்க்கு போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா ஸ்கை பார்க் போகலாம். அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு லெவன் ஓ கிளாக் சாமியை பார்த்தா கூட அதுக்கப்புறம் பிக்கோ பாயிண்ட்ல, அதாவது பீக் பாயிண்ட்லேருந்து கொஞ்ச நேரம் சுற்றிட்டு அங்கே வந்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை கிளம்புனா கூட ஓகே. லஞ்சு சாப்பிட்றோமோ இல்லை அதுக்குள்ளே லஞ்சை பார்த்துக்கிறோமோ. ஸ்கைல இருந்துட்டு ஸ்கை பார்க்கில் இருந்துட்டு ஒரு ஆறரைக்கா கிளம்பலாமே. அங்கே ஈவினிங் லைட் எஃபெக்ட்ஸும் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதான்.
உட்காந்து ஈவினிங் பச்சும் பார்க்கணும்.
ஆமாம்.
சரி, அப்போ ஃபால்ஸ்க்கே போயிடலாம்.
ஓகே.
ஃபால்ஸ்க்கு போகிறதா இருந்தா
இருந்தா
கொண்டுட்டு என் கூட குளிக்கணும் தெரியல.
எல்லாருமே ஒன்றா தான் குளிக்க போகிறாங்க, அப்புறம் என்ன?
அந்த கதைலாம் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் தனியாக ஒரு இடம் பார்ப்போம், அங்கே தான் வரோம். புரியுதா?
அங்கே கும்பலில் கூட்டம் வந்து தனியாக தனியான்னு வெறுப்பேத்தாதீங்க, அப்புறம் தப்பாயிடும். யாராவது நோட்டீஸ் பண்ணாங்கன்னா நிஜமாக தப்பாயிடும்னு சொல்லிட்டேன்.
இப்போ நான் பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு, புரிஞ்சதில்ல? காலையில் யாரையும் குளிக்க வேண்டாம்னு சொல்லிடலாமா?
எங்க தாத்தா பாட்டிலாம் அந்த படி இறங்கிக்குவாங்களா? அம்மா கூட இறங்கிப்பாங்களான்னு தெரியலையே.
ஏன்?
கிட்ட நான் கொடுத்தேன் அந்த பேப்பரை பார்த்தீங்களா இல்லையா?
என்ன ஏரியா ஃபர்ஸ்ட் ஒரு பேஜ் போட்டிருந்தே, அது மட்டும் தான் பார்த்தேன்.
அதுக்கு அடுத்த பேஜில் அது அது எவ்வளோ எவ்வளோ கிலோமீட்டரில் இருக்குது, ஏற்காடு பஸ் ஸ்டாண்டை மட்டும் டார்கெட் பண்ணி போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்க்கல. அதுக்கப்புறம் ஸ்லாஷ் போட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்லேருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு போட்டிருந்தானே, அந்த கிலோமீட்டர்ஸ் கணக்கையும் நீங்கள் பார்க்கல.
இல்லை.
தெரியும்.
பிரச்சனை
ஏங்க அது three fifty to four hundred steps வரவங்க கீழே இறங்கணுங்க. சர்வல் வந்துட்டு இறங்கிட்டு படிக்கட்டு அதுக்கப்புறம் திருப்பி சர்வல், அப்புறம் தாங்க ஃபால்ஸு. அதே மாதிரி ஏறணும்னா த்ரீ ஃபிஃப்டி ஏறணும்ல.
அது படி இறங்கி ஏறணுமா?
ஆ ஆமாங்க.
சரி, அதை காலைல தாத்தா கிட்ட கேட்டுக்கிறேன்.
ஆ கேட்டுக்கோங்க.
நாளைக்காவது எனக்கு கொண்டு பேல கழட்டி விட்டுருவியா?
இன்னும் உங்களை கண்டுக்கலையா?
எனக்கு இப்படி வேணும், என் பொண்டாட்டியா வேணும்.
காலைல என்ன வேற ஒருத்தர் பொண்டாட்டியாவை பார்த்தா?
மாதிரி பேசாதுன்னு சொல்லிட்டு பட்டு பட்டுன்னு அடிச்சுன்னு பார்த்துக்கோ. ஏன்
ஆமாம், கீழே முடிஞ்சிச்சு, படிக்க போறாரு பாருங்க.
ஏய் வர வர என்ன பேசினாலும் குதர்க்கமாவே எடுத்துக்கிறேன், ஏன் அப்படி? நீ அன்னிலேருந்து சரியே இல்லை சொல்லிட்டு.
இன்னிலிருந்து நான் இல்லை, நீங்கள் தான் சரியில்லை.
ஆனா இந்த ஜென்மம் ஃபுல்லாக வச்சு செய்வல.
அன்னைக்கு தேவையில்லாதது நடந்தா இந்த ஜென்மமே இல்லை தம்பி உனக்கும் எனக்கும்.
சரி சரி, அதான் நான் ஏற்பாடு பண்றேன். அந்த ஏற்பாட்டுக்கு தான் ஒத்துழைக்கவே மாட்டேன். இப்போ கூட டைம் ஆகல.
சிறுவன் பிச்சு ஒன்று.
பாரு, இன்னைக்கு அமைதியா இருக்கன்றதுக்காக நாளைக்கு அமைதியா இருப்பேன்னு நினைக்காது. அவ்வளோதான் சொல்லிட்டேன். இங்க இருந்து போகும்போது முழுசா நீ என் பொண்டாட்டியா தான் வெளியே போகணும், புரியுதா?
ஏ கேம இப்படி வெறுப்பேத்துற நீ வர வர முடியாது, நான் படிக்கணும், உனக்கு தெரியும்ல.
படிக்க வேணாம்னு சொல்லல, புரியுதில்ல? இப்போ குழந்தை வேணும்னு நான் சொல்லல, உனக்கு புரியுதா? டாக்டர் மேடம் தானே, அதெல்லாம் இல்லாமலும் புருஷன் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டி இருக்கலாம், புரிஞ்சது இல்ல?
நான் டைவர்ட் ஆக விரும்பல, எனக்கு ஸ்டடீஸ் தான் முக்கியம்.
வேண்டாம், என்ன சோதிக்காத.
தூக்கம் வருது, நான் தூங்க போறேன்.
பதில் சொல்லிட்டு தூங்க.
அதெல்லாம் முடியாது, எனக்கு தூக்கம் வந்துடுச்சு.
தெரியுமே, நான் ஒன்று கேட்டால் மட்டும் உனக்கு எல்லாம் வந்துடும்.
ஆ போதும் கிள்னது, விடுங்க.
நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கிள்ளணும்.
இந்த வாட்டி கிள்னீங்கன்னு வைங்களேன், பக்கத்துலேயே வரமாட்டேன் பார்த்துக்கோங்க.
மாட்டேன்.
வரமாட்டேன்.
வராமல் எங்கே போறீங்கன்னு நானும் பார்க்குறேன்.
பாருங்க பாருங்க, இன்னைக்கு பார்த்தீங்கல்ல அதே மாதிரி.
சரி சரி, வேண்டாம், வச்சு செஞ்சிடாத, போதும்.
இல்லைப்பா நீங்க பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த அடி கடிச்சு பார்த்துக்கோ. சும்மா என்ன உசுப்பேத்தி வெறுப்பேத்திட்டு இருக்க. என் வாயை காயில் விட்டு நான் அதை சொல்ல வேண்டிய உடனே அதை பிடிச்சிக்கொண்டது தெரியுது உன் பிளான் எனக்கு நல்லா. கிட்ட வா.
வேண்டாம், அதை இவ்வளோ திட்டியாச்சுல, அப்புறம் என்ன?
சரி, கிட்ட வாடி.
முடியாதுன்னு சொல்லிட்டேனே. என்னை ஒரு திட்டுவாராம், கிள்ளுவாராம், இழுத்து போட்டு அடிக்கிற அளவுக்கு கோவம் இருக்கும்னு சொல்லுவாராம். அப்புறம் ஒரு கூப்பிட்டா நாங்கள் வரணுமா? கிளம்புவேன்.
அதெல்லாம் அடுத்த செகண்டே மறந்துடணும். கிட்ட வான்னு.
மறக்கவே தயாரா இல்லை, கிட்ட வரதாவே இல்லை. இந்த வாட்டி கிட்ட வா கிட்ட வர தள்ளி போய் படுத்துரும் பார்த்துக்கோ.
நான் கூப்பிடும் போதே வந்துரு, இழுக்க வைக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நீ ஏன் வந்தீங்கன்னா உனக்கு நல்லது.
உங்க பிளாக்மெயிலுக்குலாம் பயப்படுறவன் நான் கிடையாது, தெரியும்ல.
தெரியும், நீ சும்மா வரமாட்டேன்.
ஏங்க சரி கையை விடுங்க.
பரவாயில்ல, அது என் மேலேயே இருக்கட்டும், புரியுதுல்ல?
புரியுதுப்பா. என்ன Good night.
நீ புருஷனை எப்படி சோதிக்கிற? எங்கன்னா இப்படி தனியா அமைஞ்சிருக்கே, புருஷனை கொஞ்சம் ஆஹா. புரியல, உனக்கே என் மேல பாசமே வர மாட்டேன்.
பாசம்லாம் நிறைய இருக்கு.
கொஞ்சம் இல்ல.
அதெல்லாம் முடியாது.
லைஃப்ல ரொமான்ஸ்னு ஒன்று இருக்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதா? லவ்னு இருக்கிறதா தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
தானே கத்தி கத்திரிக்கோள் ரத்தம் நரம்பு சதன் பார்த்து பார்த்து ஃபீலிங்ஸ்ன்ற ஒரு விஷயத்தையும் மறந்துட்டு போல.
ஆமா, மறந்துட்டேன்.
அவளே வாயே ஆடிட்டு இருக்கா பாரு. பக்கத்துல படுத்திருக்க புருஷனை கொஞ்சம் ஆஹா.
அதெல்லாம் முடியாது.
ப்ளீஸ்டா வா.
இழுத்து பிடிச்சி வச்சிருக்கீங்களே, இன்னும் எங்க வரணும்?
எனக்கு வேண்டியதை தரணும்.
எதுவும் கிடையாது.
கேட்கறது தான் நான் பண்ற தப்பு, அப்படிதானடா?
பாருங்க, வேண்டாத வேலை எதுவும் பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஏச்சே, எனக்கு வேண்டிய வேலை தான் பண்ண போறேன்.
ஏங்க விட்டுங்க சும்மா.
அமைதியா இருந்தீங்கன்னா ஒண்ணே ஒன்று கொடுத்துட்டு விட்டுருவேன், இல்லைன்னு வையேன்.
இதெல்லாம் இருக்க முடியாது.
தெரியுமே அந்த வாய் ஃப்ரீயா விட்டா என்னென்ன பண்ணணும்னு. ஃப்ரீயா விட்டுறதாவே இல்லை.
போதும் விடுங்க.
முடியாது.
சரி புச்சி பிச்சுட்டு விடு புச்சி.
இந்தாண்டி கட்டின புருஷன் ரொம்ப ரொம்ப சோதிச்சுட்டு இருக்க, அடி வாங்கிடு.
அதுக்கு என்ன லஞ்ச்?
ஏய் சாப்பிட்றவ இதை கேட்டா கூட பரவாயில்ல, நீ என்ன கேட்டு விருப்பத்தில் பாரு. தானே இழுத்து போட்டுரு. இப்போ டாப்பிக்கை மாத்திரணும். அதுக்கு லஞ்ச் எடுத்துட்டீங்க.
நான் எந்த லஞ்சும் எடுக்கலப்பா.
யாருக்கும் மதியம் சோறு கிடையாது, போதுமா?
அச்சோ பசிக்கும்ல.
யாருக்கு? உனக்கு
ஆமா.
பசிக்கு. எங்கம்மா பசிக்கும்?
இதுல
இது இந்த வயித்துல
ஆமா கைக்கிருங்க கூஸ்து.
அங்க என்ன இருக்குன்னு உனக்கு பசிக்குதுன்னு கொஞ்சம் சொல்ல.
தொப்பை.
உனக்கு
ஆமா.
வேண்டாண்டி, வெறும் பேத்தாத. சின்ன பொண்ணுத்தனமா பேசிட்டு இருந்தேன்னு இருக்கேன்.
இல்லை சீரியஸாவே சொல்றேன், பசிக்கும்.
பசிச்சதுன்னா ஒரு கால் துண்டு பிரெட் இருக்கு இல்லைங்க, வாழைப்பழம் ஆப்பிளும் இருக்குல்ல, ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வரேன்.
ம்ஹும். எனக்கு நான்வெஜ் மீல் தான் வேணும்.
இருக்கு நான்வெஜ் மீல்.
ஆமா ஆமா, இலை போட்டு வேணும்.
காமெடி பண்ணாத, எனக்கு சிரிப்பு தான் வருது. டேஸ்ட் பார்க்க போறேன். நான் என்ன சாப்பிடணும்னா அதில் ரெண்டு ஊட்டி விட்றேன், அது போதும், உனக்கு வயிறு ஃபுல்லாயிடும்.
நான் நிஜமா சாப்பிட போறேன்.
சரி சாப்பிடலனா
இல்லை எனக்கு வேண்டாம்.
தானே உடனே விவரம் ஆயிடு.
உடனே பெட்டு வைப்பீங்க நீங்க. ஏதாவது அப்புறம் வேணும்னு நிறைய சாப்பாடு தர ஹோட்டலுக்கு கூட்டு போயிட்டீங்கன்னா?
நல்லா உஷார் தாட்டி நீ, விவரமான உஷார். இவ்வளோ யோசிச்சுட்டேன்னா எங்கே சாப்பிடணும்னு ஆசைப்பட்டுருப்பியே.
ஆமா, ஏற்காடு ஜங்ஷன் கிட்ட ஒரு ஹோட்டல் பார்த்தேன்.
நானும் தான் பார்த்தேன், அது எல்லாரும் நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அங்கே இவ்வளோ பேரும் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்குலாம் இல்லையே, செம கூட்டமாக இருக்கு. பார்சலுக்கே அங்கே அவ்வளோ கூட்டம் இருக்கு, அங்கே உட்காந்து சாப்பிட முடியுமா?
இன்னைக்கு வீக்கெண்டு, அதனால அப்படி இருந்துச்சு. நாளைக்கு தான் வீக் டேஸ்ல.
அதனால கூட்டம் இருக்காதுன்றீங்க.
ஆ
என் பொண்டாட்டிக்கு அங்கே சாப்பிட ஆசை.
ஆமா ஆசை.
சரிடா தங்கம், நீ ஆசைப்பட்டுட்டல, அங்கேயே சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போதுமா?
போதும் போதும், தூங்கலாமா? காலையில நிறைய வேலை இருக்கு.
ஆமா, ஸ்கை பார்க்கு ஓகே. மேடம் அங்கே ஏதாவது பண்ணுவீங்களா?
வேடிக்கை தான் பார்ப்பேன்.
நான் இருக்கேனே, நான் உன்னை பிடிச்சிக்கிறேன். என்ன நிமிஷம் தான் அட்டன் பண்ண?
சொல்ல முடியாது, இப்படியே சொல்லிட்டேன். யாரும் கம்பல் பண்ணக்கூடாது. யாராவது கம்பல் பண்ணால் நீங்கள் தான் தடுக்கணும்.
நான் ஏன் தடுக்கிறேன்?
தடுக்க மாட்டீங்க. இப்போ நான் ரூம்லேயே இருந்துக்கிறேன். நாளைக்கு நான் எங்கேயும் சுற்றலை.
ஜாலி, அப்போ நாம ரூம்ல இருக்கலாம்.
நாளைக்கு எங்கன்னா அப்படியே காணாமல் போயிடுறேன்.
நான் போயிடுவேன்.
அப்படியே எங்கன்னா ஓடி போயிடுறேன்.
ஏன் அப்படி சொல்ற?
அதான் பாசமே இல்லாத புருஷன், அப்புறம் என்ன?
எப்படி யாராவது ஒன்று இழுத்துட்டு போக விடுவேன்? அதெல்லாம் விட மாட்டேன். ஆனா நான் கூப்பிடுற ரைட்டுக்கெல்லாம் நீ வரணும்.
அங்கே எதுவுமே கீழே கிடையாது. என்ன வெறுப்பேத்தாதீங்க. ஏன்னா கார் இருக்கு, அதுக்கு வேணா வரேன், அவ்வளோதான். அதை தாண்டி வரதும் வரமாட்டேன்.
ஏய் நான் பிடிச்சிக்கிறேன்.
கீழே பார்த்தா தலை சுத்தம் தெரியும்ல. அப்புறம் மறுநாள்னா நான் என்ஜாய் பண்ணணுமா வேண்டாவா?
இப்படி பயந்துக்கிட்டே இருக்க போறியா லைஃப் ஃபுல்லா? நான் இருக்கேன்.
வந்துட்டு கூட தான் இருந்தீங்க, அப்போ போக்க வேண்டியதானே. இப்போ வந்து திடீர்னு குதிச்சு நான் தான் போக்குவேன்னா
அது காலப்போக்கில் மாறணும்னு பார்த்தா நீ இவ்வளோ மோசமா இருப்பேன் நான் என்ன கண்டேன்? மாட்டேன், நான் இருக்கேனே.
தேவையில்லை.
தெரியுமா, எல்லாருக்கும் நின்று வேடிப்பார் போதுமா?
Okay, good bye.
சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டினா நம்ம குட் பாய், இல்லைன்னா பேட் பாய், அப்படி தானே?
எனக்கு தூக்கம் வந்துச்சு, நான் தூங்கிட்டேன்.
உடனே இது மாதிரி ஏதாவது சொல்லிடுவான். காலைல பார்த்துக்கிறேன்.
என்னடா நம்ம மட்டும் வந்து.
எல்லாம் வருவாங்கம்மா, படிக்க சின்னதாக இருக்குல்ல, வாங்க உள்ள போகலாம்.
சரிடா.
நல்லா ப்ரெசண்ட்டாக இருக்கு. ஆமாம் தீரும். யாரும் இறங்கிட்டாங்க போல. அப்படியே சுற்றிட்டு பொறுமையாக இறங்கிட்டாங்க. நின்று நின்று ரொம்ப வேஸ்ட் பண்ண முடியாது, எனக்கு நிறைய இடம் பார்க்கணும் போல. அப்படியா? அப்போ அடுத்து இதுதான் காவேரி கோயிலுக்கு. அப்புறம் அந்த அது பக்கத்துலேயே உச்சி இருக்காமே, ஏற்காடோட உச்சி, அதை பார்க்க போகிறோம். ஓ சரி சரி, பிக் பாயிண்டா? ஓகே, பிக் பாயிண்ட் முடிச்சுட்டு தான் ஃபால்ஸ். காலையிலே பண்ணிருக்கலாமே. குளிக்கலையாம், சும்மா உட்காந்து வேடி பார்க்க போகிறாங்களாம். அப்பா அம்மாலாம் இறங்குவாங்களா கூட தெரியல, முந்நூறு படிக்கு மேலே இருக்குன்றாங்க. அச்சச்சோ, அது வேறயா? ஆமாம், அதனால தான் சரி கோயிலாம் சுற்றிட்டு அவங்க வண்டியில் கூட உட்காந்துட்டு இருப்பாங்க. அது ஃபால்ஸ் போயிட்டு வந்துட்டா பசி இருக்கும், அப்படியே சாப்பிட்டு ஸ்கை பார்க் போயிடலான்ட்டு. Okay okay. Park ரொம்ப நேரம் தேவைப்படுன்றாங்க, அப்புறம் எப்படி? நைட்டு எட்டு மணி வரைக்கும் இருக்கும். அது என்னவோ அவங்க சுற்றி பார்க்க நல்லா இருக்குமானே, இருட்டில் பார்க்குற லைட்டை பற்றி நல்லா இருக்குமா? அதனால ஒரு ஆறு மணி வரைக்கும் அங்கே இருந்து அந்த லைட்லாம் போடுவாங்கல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு வரலாம்னு சொல்கிறாங்க. அதனால தான் அது லேட்டாக வச்சிருக்காங்க. அப்பனா சரி, ஆமாங்க நம்ம போகலாம் போகலாம். இதுதான் காவேரி கோயில். ஆ ஆமாம், அது எப்படி மலை மேலே அப்படியே ஏறினா அதான் உச்சியம். சரி வாங்க கோயில். என்ன இருக்குமா வாங்க.
அம்மா எவ்வளோ உள்ள இருக்குமா? ஆமாண்டி, குனிஞ்சே இடுப்பு வலிக்குதுடி. அவர் சொன்னார்ல அந்த காலத்து கோயிலுன்ட்டு. அப்பெல்லாம் பில்டிங் எது, அதனால குகை அப்படியே குடஞ்சிருக்காங்க, அதை அப்படியே வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, எவ்வளோ வருஷம் பழமையா இருக்கு.
எனக்கு ஒன்று புரியல தாத்தா, அம்மன் வந்து அவங்க குலதெய்வம், ஓகே, அவங்க ரொம்ப நாளா வழிபடுறாங்க, அதெல்லாம் சரி. ஆனா பக்கத்துல ஒருத்தர் வந்திருக்காரு, அது இந்த ஊர்ல வாழ்ந்தாருன்னு தான் நீங்க போட்டிருக்காங்க.
நம்ம நம்ம முன்னோர்களை வச்சு கும்பிடல, அது மாதிரி
உங்களை சாமியோட வச்சு கும்பிடுவோம்.
பூஜை ரூம்ல வச்சு கும்பிடுற மாதிரி அவங்க அந்த காலத்துல இப்படி கும்பிட்டுருக்காங்க. அது அப்படியே இப்போ பழகிடுச்சு, அவ்வளோ.
சரி சரி.
நல்லா வேண்டிக்கோ சாமி கிட்ட.
அண்ணி நல்லா வேண்டிக் கூடாது.
ஏந்தி ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு
பசங்கள்லாம் எங்க ஜானு?
கும்பிட்டு வெளியே போயிட்டாங்க.
சரி, நம்மளும் கும்பிட்டு கிளம்பலாம். வாங்கிட்டா தான் ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கோம், போலாம்.
நான் வரல.
கீழெல்லாம் பார்க்க வேண்டாம், நீ என் கூட வா.
மாட்டேன்னா மாட்டேன்.
அம்மையாட்டம் பிடிக்காத.
இனி மட்டும் இங்க தனியா இருப்பியா? கோயிலே உட்காந்துட்டு இருக்கேன்.
இப்போ வரியா?
ம், அங்க எவ்வளவு பயமா இருக்கு பாருங்க. நான் வரல.
என்ன விருப்பத்துறா? என் மேல நம்பிக்கை இருந்தாப்பா எதனா பண்ணிட்டு போ. அப்புறம் என்கிட்ட பேசலான்னு மட்டும் வந்துடாத.
ப்ளீஸ்.
வாங்க போலாம் நம்ம.
நான் வரலடா.
இந்த வட்ட வர கட்டி போட்டோம், அதான் என் மேல நம்பிக்கை இல்லைல்ல, அப்புறம் என்ன?
இதுக்கும் நம்பிக்கைக்கும் என்ன சம்மந்தம்? ஏன் என்ன வெறுப்பேத்துறீங்க?
வாங்க போலான்னு.
இல்ல போலாம்.
பாய் வா பாய், உன்னை எட்டி பக்கம் சொல்ல போறோம்.
ஆமா நாத்து, நீ படிக்கட்டே சும்மா எங்க கூட போட்டோ மட்டும் எடுத்துக்கோ, நீ அந்த பக்கம் திரும்பி பார்க்க வேண்டாம். ஆமா லவ், வா. நீ கீழே எட்டி பார்க்க வேண்டாம். அந்த கீழே அங்க நிக்கிற இடத்துல தான் நிக்க வேண்டாம், நீ அங்க தான் வந்து படிக்கட்டுல உட்காந்துக்கோ.
யாரும் கெஞ்ச தேவையில்ல, வாங்க போலாம்.
சரி வாங்க, நான் போய் இந்த பக்கம் பார்க்கலாம், அப்புறம் மேலே ஏறி போட்டோ.
சரி வாங்க போலாம்.
என்ன அமைதியா இருக்கு? வா.
எங்க போகணும்?
என்ன எங்க போகணுன்ற?
ஒரு இடத்துக்கு பின்னாடி வரேன், அவ்வளோதான்.
விட என்ன வழி கொண்டாட்டி, ஏன் இப்படி இருக்க?
ஒன்றும் இல்லை. இப்போ எந்த பக்கம் அந்த எதை எட்டி பார்க்கணும்?
வேண்டாம் விருப்பம் தான் வந்திருக்க. இருக்க பயப்படாத, ஏன் இப்ப பயப்படுற?
எந்த பக்கம் போகணும்?
இப்போ அழுத்துருவா போல இருக்கு. ஐயோ அம்மே. போ, நான் கூட்டு போவேன்னா அங்கே போயிட்டு எட்டி பார்க்குறோம், புரியுதா?
அம்மே.
பயமா இருந்தா நீ இந்த பக்கம் திரும்பிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ விழ போறது இல்லை, நான் தான் பிடிச்சிட்டு இருக்கேன்ல, அப்புறம் என்ன?
இருந்தாலும் பயமா இருக்கே.
நான் ஒன்றும் இருக்க பிடிச்சிக்கிறேன், போதுமா?
அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்.
வா.
என்ன சும்மா கொன்றுவேன் கொன்றுவேன் மிரட்டிட்டு இருக்கீங்க?
சும்மா பயந்துட்டு இருக்க, நான் தான் பிடிப்பேன், புரியுதுல்ல?
அம்மா வேண்டாம்மா, எனக்கு ஜுரம் வந்துடும்.
பரவாயில்ல, உன் ஜுரத்தை எப்படி போக்கணும்னு எனக்கு தெரியும்.
போனோம் நீங்க இல்லை.
அது என்ன பார்த்துடலாம்.
எட்டி பக்கம் வரமாட்டேன்னா வரமாட்டேன்.
தூக்கிட்டு போவா, நடந்து வரியா? இவ்வளோ கேவலமான பயந்தவங்களே நான் பார்த்தது இல்லை. பாரு பசங்களை விட்டா குதிச்சிருங்க போல, எப்படி பண்ணுங்க பாரு. போதும், எதுவும் சொல்லிடாத, என்ன சொல்வேன்னு தெரியும். சின்ன வயசுல தெரியாம உன்னை பயம்புத்தி வச்சுட்டோம், வா போலாம்.
நீ எதுக்கு தூக்கியிருக்க?
பாரு எப்படி அந்த பக்கம் வீடுங்க எல்லாம் தெரியுது, அதை விட்டு பயந்துகிட்டே இருக்க. நீ கீழே பார்க்காத, ஆப்போசிட்ல பாரு, போதுமா? குனிஞ்சு கீழே பார்த்தா தான் பயமா இருக்கும், தலை சுத்தம். நீ ஏன் கீழே பார்க்குற? எதிர்பக்கமா சுத்தி பாரு, அது உன் கண்ணுக்கு இருக்கிற ஹைட்டே தான் தெரியும், புரியுதுல்ல?
ஓகேம்மா, நான் அதே பார்க்குறேன். அங்கே எவ்வளோ வீடுங்கள்ல?
ஆமா, அதுதான் ஏற்காடு இல்ல? நம்ம இப்போ இந்த பக்கம் வந்திருக்கோம்ல.
ஆமா இல்லை.
சரி, உன்னை பயப்படாம பார்த்துக்கிட்டாங்க, எனக்கு என்ன தருவ?
என்ன தரணும்?
நான் உனக்கு தெரியுமே.
அதெல்லாம் எதுவும் இல்லை, இது ஒரு கடமை.
இது எங்க காடமா?
ஆமாம், பொண்டாட்டியை பார்த்துக்கிறது புருஷனோட கடமை.
அதை கூட சவுண்டா சொல்லிடாத. என்ன சொல்வேன், காலம் வரும் அதானே?
டேய்
அங்க வந்துட்டாங்க.
பரவாயில்ல, அப்படியே இரு.
நான் கீழே நிக்கிறேன்.
முடியாது, வேற ஏதாவது பண்றதா யோசிச்சுக்கோ. அவனே அது பயப்படக்குள்ளதான் ஏதோ பண்றான். அதுக்குள்ளே மூக்கில் வெத்த மாதிரி வந்துச்சுங்க பாரு. இவங்க பாக்குறது தான் அவங்க வேலை போல. நம்ம போனாதான் பிரச்சனை சால்வ் ஆகும். நம்மளே போலாம். என்ன கத்துற?
இவ்வளவு பேர் இருக்கிற இடத்துல என்ன பண்றான்னு பாருங்க.
அவன் என்ன பண்ணான்? பயமா இருக்கிறவளுக்கு புருஷன் இருக்கும், அவ்வளவுதான்.
அவ என்ன குழந்தையா தூக்கி பிடிக்க? குழந்தைங்களே அமைதியா விளையாடிட்டு இல்ல.
அவங்களுக்கு பயம் கிடையாது, இவளுக்கு ஹைட்டுனா பயம், அவ்வளவுதான். பயப்படுறவள பத்திரமா பாத்துக்கிறான். இதானே பாத்துக்கிற எல்லா உரிமையும் அவனுக்கு இருக்கு. இப்போ நீ எதுக்கு வந்த?
எப்படிங்க தூக்கி நிக்கலாம்?
இப்போ பாக்குறியே, அப்படிதான்.
எங்க வர வர நீங்க சரியில்லை சொல்லிட்டேன். இதெல்லாம் பாக்குற சிவா பொண்ணு என்னங்க நினைக்க எனக்கு புரியல. அன்னைக்கு கட்டி போற பொண்ணை வச்சுக்கிட்டு இப்படிலாம் பண்ணலாமா?
அவன் என்னைக்குமே அதை கட்டிக்க போறது இல்லை, புரிஞ்சுதா? அவனுக்கு யாரை பிடிக்குதோ அவன் மட்டும்தான் இந்த வீட்டு மருமக.
அதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது. நான் யாரை நினைக்கிறேனோ அப்பதான் எனக்கு மருமக.
உனக்கு மருமகளே தேவையில்லை, புரியுதா? எனக்கு மருமக இருந்தா போதும்.
இல்ல அப்படின்னா
போதும், உன்னை பார்த்து உன்னை தாங்கின வரைக்கும் போதும் முடிவு பண்ணிட்டோம், புரிஞ்சுதா? வீட்டுக்கு வந்த பொண்ணு வேற வீட்டுல இருந்து வந்த பொண்ணு வருத்தப்படக்கூடாது. சரி அது போக்கு போட்டோம் போட்டோம்னு விட்டு கொடுத்தா ரொம்ப பண்ணிட்டேன். நீ வந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் சரியே இல்லை, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். கடந்த அஞ்சு வருஷமா சரியே இல்லை. என்னதான் நினைச்சிட்டு இருக்கியோ, நீ என்ன வேணா நினைச்சுக்கோ, அதை பத்தி கவலை இல்லை. உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, கஷ்டமா இருந்தா கிளம்பி போயிட்டே இரு, அவ்வளவுதான். ஆனா நீ நினைக்கிற எதுவோ இந்த வீட்டுல நடக்காது, புரியுதா?
அதையும் பாக்குறேங்க பாக்குறேன். எப்படி நடத்தி காட்டணும் எனக்கும் தெரியும்.
அதையும் பார்க்கலாம். என் குழந்தைங்களை தொந்தரவு பண்ணாம கிளம்பு. ஏய், மத்தவங்க சொல்றாங்கன்னு அவளை விட்டுறாத, புரியுதா? அது எப்படிப்பா விடுவேன்? எப்படி பிடிச்சிட்டு இருக்கேன் பாத்தீங்களா? அவளை பத்திரமா பிடிச்சிக்கோ. அது பயப்படும் ஹைட்டை பார்க்கறதுக்கு. அதுக்காக அது எந்த இடத்தையும் பார்க்காதுடா. ஒவ்வொரு இடத்துக்கும் கூப்பிட்டு போ. ஆமாப்பா, எல்லா இடத்துக்கும் நானே தூக்கி போறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
வேண்டாம் விடுங்க.
ஏய், உன் அத்தான் தானே, அப்புறம் என்ன? உன் அண்ணன் தூக்குனா தப்பு இல்லைல்ல, அத்தானும் தூக்குனா தப்பு இல்லை, புரிஞ்சுதா? தப்பா பாக்குறவங்க கண்ணு யார் தூக்குனாலும் தப்பா தான் பார்க்கும், புரியுதுல்ல?
புரியுது மாமா.
நாங்க இத்தனை பேர் இருந்தோம், எல்லாரும் தான் பார்த்தோம். எல்லாரும் பார்த்து உன்னை தான் கலாச்சிட்டு இருந்தோம். இப்போ போய் பயப்புது பாருங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தோம். எங்க யாருக்குமே தப்பா தெரியலையே. அவன் இல்லைன்னா நீ வேடிக்கையே பார்க்க மாட்டேன்னு தான் நாங்களாம் பேசிட்டு இருந்தோம். தப்பா தெரிஞ்சது அவங்க மூணு பேருக்கு தான். அங்க பொறிக்காட்டில் விற்கிறவங்களுக்கு கூட அது தப்பா தெரியல. அவங்க கூட என்ன இந்த பாப்பா இப்படி பயப்படுதுன்னு தான் யோசிச்சாங்க, புரியுதுல்ல? நம்ம என்ன நினைக்கிறோமோ அது மட்டும்தான் நடக்கும். நம்ம பார்வைக்கு என்ன தோணுதோ அப்படிதான். அவங்க தப்பானவங்க, அவங்க தப்பா தெரியுது, அவ்வளவுதான். உங்களெல்லாம் போட்டு நீ யோசிச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது எந்த விஷயத்துலயும் சரி. உனக்கு எல்லா விஷயத்துலயும் மாமா நான் இருக்கேன், புரிஞ்சது இல்ல?
தெரியும் மாமா.
நிம்மதியா சந்தோஷமா பாரு. இவங்க பேசிட்டாங்களே, யோசிக்கிறாங்களே, அப்புறம் திட்டுவாங்களா, அதெல்லாம் கிடையாது, புரிஞ்சது இல்ல?
புரிஞ்சது மாமா.
ஏய், அவளுக்கு பொறுமையா சுத்தி காட்டிட்டு அப்புறம் கூட்டு வா, நாங்க பொறுமையா வண்டிக்கு ஏறுறோம். ஆ சரிப்பா, ஆ கிளம்புங்க.
எங்க
அவங்க மாமாவே சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன?
எங்க அவங்கள பத்தி யோசிக்கல. எனக்கு போகும்போது பொரி வாங்கி தருவீங்களா?
இதானே வாங்கி தரேன்.
டைட்டாவே பிடிக்க தெரியாதா? வழுக்கிட்டே இருக்கீங்க.
பாருடா, என் பொண்டாட்டியா இது?
ஆமா.
இல்ல இந்த டைட் போதுமா?
ஆ போதும் போதும்.
ஆண்டி ரொம்ப குளுகுளுன்னு இருக்குதா? மருமகளையும் பிள்ளையும் பார்க்க கண்ணு குளிர்ச்சியா இருக்குமே.
தங்கம் இருடா, நான் சென்னை போய் பாத்துக்கிறேன். இப்ப கூட நான் உனக்காக தானே சப்போர்ட் பண்ணேன்.
பேசி மட்டும் என்ன பிரயோஜனம்?
என்ன இப்படி எல்லாம் பேசுற? அவளை எதுக்கு இப்படி பேசுற? மரியாதை கூட
போதும், ஒரு வாட்டி இப்படி பேசினாதான் கம்முனு இருங்க.
அது என்னம்மா பண்ணுவா? அவளே வந்து போயிருக்கு. புரியுது நீ, அது எனக்கு தெரியாதா என்ன?
பண்ணுங்க, என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. என்ன காமிச்சு காமிச்சு அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க அதானே? ஏதாவது பழி வாங்குற என்னமோ எங்களை உங்களுக்கு.
வார்த்தையை விடாத. தங்கம் அப்படிலாம் இல்லடா. ஆண்டி உண்மையில எவ்வளவு உயிர் வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியும்ல. இந்த ஆண்டி எப்படி பேசிட்டு
ஆண்டி நீங்க இப்படிதான் அழுது அழுது என்னை ஏமாத்தி நல்லா பண்ணிட்டீங்க, போதும் வாங்க போலாம்.
ஏய்,
இங்க வரீங்க இல்ல சென்னைக்கே போ.
வந்துட்டேன். நினைக்காதம்மா, அவன் வந்து போயிருக்கா. நீ ஆனா நான் என்ன பண்ணுவேன்? அவ என்ன பண்ணுவா? ஆசை காட்டினது நீ தானே. சரிங்க,
என்ன எதுக்கு எங்களை கூப்பிட்டீங்க?
உன்கிட்ட நான் பேசவும் தெரியல, உன்னை கூப்பிடவும் இல்லை. நீ என் குழந்தை அழ வச்சுட்டல, நீ நல்லாவே இருக்க மாட்டடி, நல்லாவே இருக்க மாட்டே. தெரிஞ்சு மோசமா போல நடுத்தூர்ல நிக்கல.
பாருங்க, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை. அவ்வளோதான் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, மரியாதை கெட்டுரும்.
இவங்க ஏதாவது பேசிட்டு போட்டோம், நீ அமைதியா இரு.
முடியாது. உன்னை யார் திட்டினாலும் நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன், புரியுதுல? இது யாரா இருந்தாலும் பரவாயில்ல.
அவள் பார்த்துட்டு தான் இருக்கான். நீ சீரழிறியா இல்லையான்னு மட்டும் பாரு. நாசமா போய் நடுத்தெருல நிக்கிறியா இல்லையான்னு மட்டும் பாரு. உன் குடும்பம் எப்படி கேவலமா போகுது.
பாக்குறாருல, அவருக்கு தெரியும். நடக்கும்போது பாத்துக்கலாம், கிளம்புங்க.
ரொம்ப ஆணவத்துல பேசுற போல.
நான் ஆணவத்துலயும் பேசல, திமிர்லயும் பேசல, நான் நார்மலா தான் பேசுறேன். போனா போங்க, போகட்டி போங்க, வாங்க நம்ம போலாம்.
சரி பொண்டாட்டி, வா நம்ம போகலாம்.
வார்த்தையை அவளை பார்த்து அந்த வார்த்தையை சொன்ன வாயை உடைச்சிருவேன்டா.
என்ன உடச்சுக்கோங்க உங்கள்ட்ட, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நான் கிளம்ப வீட்டில் வண்டி எத்தணும். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் வாங்க, கஷ்டமா இருந்தால் இங்கேயே கடை வாடி தங்க, நம்ம போகலாம்.
நீங்க தான் சொல்லிட்டீங்களே கடவுள் பண்ணுவாருன்ட்டு. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு கடவுளுக்கு தெரியும்ல. அவர் பார்த்து பண்ணுவாரு. உண்மை எல்லாருக்கும் ஒரு நாள் வெளியே வரும். அன்னைக்கு நம்ம பேசிக்கலாம். இப்போ வாங்க போலாம். நீங்க மட்டும் தான் இங்க இருக்கீங்க, அங்க கொஞ்சம் நாய் தொல்லை, வாங்க போலாம். இந்த நாய்னா பயம் இல்ல.
நீங்களா நான் கிளம்பட்டுமா?